ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ என்னன்னா, நம்ம லாஸ்ட் வீடியோலேயே ஸ்கிராப்லேருந்து பிசியும் ப்ரொஜெக்டரு U P S மூணும் எடுத்து நம்ம வீடியோ போட்டிருந்தோம். ப்ரொஜெக்டரையும் பிசியும் நம்ம ஆல்ரெடி போட்டோம். இந்த U P S தான் இப்போ நம்ம சரி பண்ணி அதை வீடியோ போடுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்துங்க, இப்போ நம்ம ஸ்கிராப்லேருந்து எடுத்துகிட்டு வந்த U P S இதுதான். இதில் வந்து கொஞ்சம் அழுக்காக ஏக ஃபுல்லாக டஸ்ட்டாக தான் இருக்குது. இந்த இடத்துல வந்து ஃபிசிக்கல் டேமேஜ் வந்து இந்த இடம் மட்டும் கொஞ்சம் டேமேஜாக இருக்குது. இது நம்ம இந்த இடம் ஒட்டிக்கலாம், இல்லைன்னா நம்ம இந்த இடத்துல இன்சுலேஷன் டேப் வச்சு ஒட்டிக்கலாம், இல்லை ஃபெவிக்விக் கூட வச்சு ஒட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த இடத்த ஃபுல்லாக நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணிப்போம், டஸ்ட் அதிகமாக இருக்குதுனால. அவ்வளோதான். இப்போ வந்து இந்த இடத்துல நாலு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அந்த நாலு ஸ்க்ரூவையும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்க்ரூ ரிமூவ் ஆகிடுச்சு. இன்னும் ரெண்டு ஸ்க்ரூ இருக்குது, அதையும் இப்போ எடுத்துடலாம். அவ்வளோதான், ஃபுல்லாக நம்ம ஓப்பன் ஆகிடு ஓப்பன் பண்ணிட்டோம். இதில் வந்து பேட்ரி மட்டும் நம்மள்கிட்ட இல்லை, மற்றபடி எல்லாமே ஓகே தான். இந்த இடத்துல வந்து ஆன் ஆஃப் பட்டன் இங்கேயும் இருக்குது, இங்கேயே வெளில இருக்குது. ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து இன்புட் பவர் நம்மளுக்கு வந்து டைரெக்டாக வருதான்னு பார்க்கலாம். அதாவது இந்த ஏசி வோல்ட்டை வந்து ஏசி கார்டை வந்து நம்ம வந்து பவர் சப்ளையில் கொடுத்து இந்த இடத்துல டைரெக்டாக நம்மளுக்கு அவுட்புட் வருதான்னு பார்க்கணும். நம்ம ஃபஸ்ட்டு அதை ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் பவர் சப்ளை வந்து கொடுத்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம டெஸ்டர் வச்சு டெஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இண்டிகேஷன் ஆகுது. அப்போ டைரெக்டாக இருக்குது. அப்போ வந்து மதர் போர்டு வந்து நம்மளுக்கு கரெக்டாக ஒர்க் ஆகுதுன்னு அர்த்தம். இப்போ நம்ம வந்து இதுக்கு எக்ஸ்ட்ரா இப்போ பேட்ரி மட்டும் நம்ம வைக்க வேண்டியதுதான். மற்றபடி உள்ள மதர் போர்டு வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. நம்ம பவர் சப்ளை இப்போ வந்து கழட்டி விட்டுக்கலாம்.
பவர் சப்ளை போய் கழட்டியாச்சு. இப்போ இதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து டுவெல் வோல்ட்டு வந்து பேட்ரி நம்ம இதுக்கு வைக்கணும். அதுக்கு வந்து நான் ஒரு twelve volt lithium ion battery எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம சீரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதை வச்சு ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கலைன்னா ஃபஸ்ட்டு அந்த வீடியோ பார்த்துடுவாங்க. இப்போ இந்த பேட்டரி வந்து நம்ம உள்ளே வச்சு செட் பண்ணணும். இப்போ கரெக்டாக உள்ளே செட் ஆகுது. இப்போ அதனால் நம்ம இதுக்கு இந்த பேட்டரியை சூஸ் பண்ணிக்கலாம். கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகுது. இது கரெக்டாக பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்து இந்த பேட்டரி டெர்மினல் இந்த ஒயர் இருக்குல்ல, இதில் வந்து இந்த பின்னை வந்து நம்ம கட் பண்ணி விட்டுட்டு, இந்த பின்னு ரெண்டும் இருக்கும் பாசிட்டிவ் நெகட்டிவ்னு, அந்த பின்னை கட் பண்ணி விட்டு நம்ம அதில் வந்து இந்த பேட்டரி ஒயரை வந்து நம்ம சால்டர் பண்ணிடலாம். இல்லை வந்து டேப் சும்மா கனெக்ட் பண்ணிவிட்டு டேப் கூடயே அடிச்சுங்க. நான் கனெக்ட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ வந்து இந்த பின்னை வந்து நான் கட் பண்ணி எடுத்துடுறேன். இந்த பின்னு நம்மளுக்கு தேவையில்ல. இப்போ இதில் வந்து நம்ம வந்து டுவெல் வோல்ட்டு பேட்டரியிலேருந்து இன் அவுட்புட் வருதுல, அதை வந்து இந்த ஒயரில் வந்து அப்படியே சால்ட் பண்ணிங்க. பாசிட்டிவ்க்கு பாசிட்டிவ், நெகட்டிவ்க்கு நெகட்டிவ் கொடுத்துருங்க. மாற்றி கொடுத்துறாதீங்க, போர்டே அப்படியே ஷார்ட் சர்க்கியூட் ஆகிடும் ஃபுல்லாக. இது வந்து உடனே இன்சுலேஷன் டேப் போட்டு அப்படியே சுற்றிடுறேன். இப்போ இதுமாதிரி பிளாக் ஒயரையும் ஜாயின் பண்ணிக்கலாம். பிளாக் ஒயரையும் ஜாயின் பண்ணி அதையும் இன்சுலேஷன் டேப் போட்டு இன்சுலேஷன் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ இன்சுலேஷன் பண்ணியாச்சு. இப்போ வந்து நான் இதை வந்து ஆன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், ஆன் ஆகிடுச்சு. இப்போ இண்டிகேஷன் ஆகுதான்னு தெரியல, ஏன்னா டிசி பவரில் எந்த இண்டிகேஷன் ஆகுமான்னு தெரியல. டிசி பவரில் வந்து இண்டிகேஷன் ஆக மாட்டுது. நம்ம வந்து லைட் ஏதாவது வச்சு நம்ம டெஸ்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இது க்ளோஸ் பண்ணிப்போம். இப்போ ஆஃப் பண்ணிக்கிறேன். பேட்டரியை வந்து கரெக்டாக ஆடாத மாதிரி வச்சு ஃபிக்ஸ் பண்ணிங்க. அவ்வளோதான், கரெக்டாக அந்த இடத்துல ஃபிக்ஸ் ஆகுது. ஆடவும் இல்லை, கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகுது. நீங்கள் இன்னும் கூடிய நான் இதில் வந்து அஞ்சு பேட்டரி மொத்தம் பதினஞ்சு பேட்டரி வச்சுருக்கேன். அதாவது அஞ்சு பேட்டரியை பேரலர் பண்ணியிருக்கேன், அஞ்சு அஞ்சு பேட்டரியாக. அதை அப்படியே சீரீஸ் பண்ணி நான் டுவெல் டுவெல் வோல்ட் அவுட்புட் எடுத்திருக்கேன். நான் அஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இந்த ஒரு இன்னும் ஒரு நாலு பேட்டரி வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு ஒம்பது பேட்டரி இல்லை பத்து பேட்டரி வச்சிங்கன்னா உங்களுக்கு பேக்கப் இன்னும் அதிகமாக கிடைக்கும். இப்போ வந்து இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இருந்த மாதிரி கழட்டின மாதிரி அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இப்போ UPS வச்சு நம்ம வந்து லைட்டை வச்சு டெஸ்ட் பண்ண போகிறோம். நான் அதுக்காக ஒரு லைட்டு நைன் ஒரு டுவெண்ட்டி வாட்ஸ் லைட் எடுத்திருக்கேன். ஒரு ஹோல்டர் கனெக்ட் பண்ணி இந்த லைட்டை நம்ம வந்து இதில் எரிய வச்சு பார்க்கலாம். நான் ஆன் பண்ணிக்கிறேன். பாருங்கள் எந்த அளவு பிரைட் இருக்குன்னு. இப்போ நம்ம ஏசியில் எரியிற அளவு இருக்குது. இப்போ நான் அப்படியே டேரெக்டாக நான் உங்களை ஏசிலையும் அப்படியே போட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான், ஏசியில் மாறிடுச்சு. இப்போ நான் இதை ஆஃப் பண்ணிடுறேன் பாருங்கள். உங்களுக்கு எதுக்கு இது பீப் சவுண்ட் கேட்குதுன்னா, நம்ம சிஸ்டமில் யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு பவர் போயிடுச்சுன்னா இல்லைன்னா தெரியாது, அதுக்காக இந்த பீப் சவுண்ட் கேட்குது. இது நம்ம வந்து ஒரு டேபிள் ஃபேன் வரையும் இது ஓடும். இது மொத்தம் வந்து இது வந்து six hundred five hundred and watts வரையும் இது சப்போர்ட் பண்ணுது இந்த UPS. நான் உங்களுக்கு வந்து இப்போ ஸ்டாண்டிங் ஃபேன் வந்து ஒரு டே ஒரு ஸ்டாண்டிங் ஃபேன் வந்து உங்களுக்கு இதை வச்சு போட்டு காமிக்கிறேன். இப்போ வந்து இந்த ஸ்டாண்ட் இந்த ஸ்டாண்டிங் ஃபேனை தான் நம்ம இதில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி கனெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். டேரெக்டாக பாருங்கள், டேரெக்டாக இதுக்கு இதுலேருந்து பவர் சப்ளை போகுது. இப்போ யூபிஎஸ்க்கு வந்து இதில் ஏசி சப்ளை கொடுத்துருக்கேன். இப்போதைக்கு ஏசியில் ஆன் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ UPS ஆன் பண்ணிக்கிறேன் நான். ஆன் ஆகிடுச்சு. இப்போ வந்து நான் ஏசி சப்ளை இப்போ வந்து கட் பண்ணிடுறேன். இப்போ வந்து ஆன் பண்ணிக்கிறேன் நான் யூபிஎஸ்ஸை. பாருங்கள், ஸ்டாண்டிங் ஃபேன் ஃபுல் ஸ்பீடில் ஓடுது. நம்ம ஏசியில் எந்த அளவு ஓடுமோ ஏசி கரண்ட்டில் அந்த அளவு இந்த ஸ்பீடு ஓடுது. ஆனால் பேக்கப் இதில் வந்து கம்மியாக தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த யூபிஎஸோட பேக்கப் வந்து நான் அந்த ஸ்டாண்டிங் ஃபேன் வச்சு நம்ம டெஸ்ட் பண்ணோம்ல, அந்த அந்த ஸ்டாண்டிங் ஃபேனை மட்டும் நான் வச்சு ரன் பண்ணி பார்த்தேன். டுவெண்ட்டி மினிட்ஸ் அந்த ஃபேன் ஃபுல்லாக ரன் ஆனிச்சு. அதோட இப்போ பேக்கப்னா இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே தாண்டி வரையும் நம்மளுக்கு பேக்கப் கிடைக்கும். நம்ம பேட்டரி எந்த அளவு வைக்கிறோமோ அந்த அளவு நம்ம பேக்கப் கிடைக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு ஏதாவது வீடியோ பண்ணணும்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். பாய்.